V I P Voice In Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த TNUSRB குறித்து தப்பாக பார்ப்போம். எனக்கே இந்த டைட்டில் வைக்கிறதுக்கு ரொம்ப சங்கடமாக தான் இருந்துச்சு. ஆனால் அரசுக்கு கெட்ட பேர் வாங்கி தருவதில் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு முதலிடம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அந்த ஒரு முறையான தலைமை இல்லாமல் தடுமாறுகிறது, முதல்வர் கவனத்திற்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது பாருங்கள், நீங்களே வந்து எதுவும் மிகைப்படுத்தி நான் எதுவும் பதிவில் சொல்கிற மாதிரி இல்லை. இப்போ அந்த ஒன்று அப்படிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எஸ்ஐ வேகன்சிக்காக பரிச்சை வச்சுருந்தீங்க லாஸ்ட் டிசம்பரில். அதனுடைய ரிசல்ட்டு இருபத்தி ஏழாம் தேதி வந்துச்சு, இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரம் கூட தாங்காத அளவுக்கு டக்குன்னு அதுக்கடுத்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த ரிசல்ட்டு கேன்சல்டு, ஒரு ரிவைஸ்டு லிஸ்ட்டு இனிமேல் விடுறான், எங்களுக்கு இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று போட்டு விட்டீங்கன்னு வைங்க. இப்போ ரிவைஸ்டு லிஸ்ட்டு போடுவீங்க, ஆனால் விரைவாக போடுவீங்க. உங்களுக்கு என்ன இருக்குது அதில்? இப்போ இந்த இப்போ ஏற்கனவே இருபத்தி ஏழாம் தேதி வந்த லிஸ்ட்டில் வந்த ஆளுங்க வரலை, புது ஆள் தான் வர்றாங்க. அதை பற்றி எதுவும் கவலைப்பட போகிறீங்களா? ஒரு ரிசல்ட்டுன்னு போடுறோம், அவன் நம்பர் வெளியில் பப்ளிஷ் ஆகுது, நாம் எஸ்ஐ ஆகிட்டான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவர்களது குடும்ப மகிழ்ச்சி, அவனு அந்த இண்டிவிஜுவலுடைய உளவியலாக எவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவேன். அப்போ அது இல்லாமல் போயிருன்னு வைங்க, அதை பற்றி எதுவும் கவலைப்பட போறீங்களா? எதுவுமே எப்படிங்க அப்படி யாரை பற்றியும் எந்த அக்கறையும் இல்லாமல் அப்படி செயல்பட முடியுமா? நீங்கள் ஒரு ஆயிரம் பேர் எடுங்க, பத்தாயிரம் பேர் எடுங்க, போலீஸ் எடுங்க, எஸ்ஐ எடுங்க, அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அந்த தேர்வு மூலமாக, அந்த தேர்வாணையம் நடத்தக்கூடிய அந்த தே தேர்வு மூலமாக பாதிக்கப்பட்டதாக ஒரே ஒரு பையன் கூட தடுமாறக்கூடாதுல்ல. நான் எனக்கு தகுதி இல்லை, நான் தேர்ந்தெடுக்கப்படலை அப்படின்ற மாதிரி ஆயிட்டானா அது ஒரு வகையானது. இப்போ இதில் ஏதோ ஒரு தகுதி அடிப்படையில் இந்த போட்டீங்க ஏழாயிரத்தி நானூற்றி சொச்சம் பேருக்கு இப்போ இந்த ரிசல்ட் வந்திருக்கு. இதில் எத்தனை பேர் மறுபடியும் இந்த உங்களது ரிவைஸ்டு லிஸ்ட்டில் வரப்போகிறாங்க, எத்தனை பேர் புதிய ஆட்கள் வரப்போகிறாங்க, வந்தவங்க எத்தனை பேர் விடுபட போகிறாங்க, யாருக்குமே தெரியாது பார்த்தீங்களா? இதெல்லாம் என்ன ஆகும்? போன ஒன்று அப்படிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ செலெக்ஷனில் நாற்பத்தி ஒரு பேரை விட்டீங்க. இல்லை என்னென்ன போராடி பார்த்தானுங்க அந்த பசங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் என்னென்னமோ எவ்வளவோ முயற்சி, கடைசி வரைக்கும் என்ன ஆச்சு? அந்த பசங்க பார்க்க தொடர்புல இருந்தாங்க, அப்புறம் இப்போ இருக்காங்களா இல்லையா, ஆளே முதல்ல இருக்காங்களா இல்லையானே தெரியல. ஏன்னா அதை பற்றி எதுவும் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு கவலை இருக்கா? அதாவது இளைஞர்களுடைய நலன் சார்ந்து, இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு சார்ந்து, அவனுக்கு வந்து இந்த இந்த ஒரு லட்சிய கனவா சுமந்து இதுக்கு வரணும், காக்கி சட்டை போடணும் அப்படின்றத ஒரு உத்வேகப்படுத்துறது தாங்க TNUSRB. அந்த போன ஒன்று அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூணு வட்டம் போட்டு ஜம்மு காஷ்மீர் ரிட்டையர்டு ஹைகோர்ட்டினுடைய சீஃப் ஜட்ஜிஸ் தலைமையில் வந்துச்சு அது. ஆனால் அதுவும் போட்டு இன்னும் கூட அதில் வழக்கு நிலுவையில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி போன பதிவு போட்டேன்ல, இருபத்தி ஒன்பதாம் தேதியே நம்ம அந்த பதிவு போடும் பொழுது கூட வந்துருந்துச்சு. ஒரு நானூற்றி எழுபது பக்கத்துக்கு அந்த அறிக்கை வெளியாயிருக்கு. அதுவும் கூட போட்டு விட்டுருக்கேன் பாருங்க. ஆனால் அந்த இதில் என்னென்ன முறைகேடு, என்னென்ன இது எல்லாம் களையப்பட்டதாக அர்த்தம் இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே எவ்வளோ தூரம் இங்கே போராட முடியும்? ஒரு அன்எம்ப்ளாய்டு, ஒரு தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பையன், வேலை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய பையன், ஒரு பத்து பேர் தே சேர்றாங்கன்னு வைங்க, எவ்வளோ தூரம் போராட முடியும்? ஏதோ ஹைகோர்ட்டு வரலாம், சுப்ரீம் கோர்ட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க, இந்த ரஞ்சித் சிங் வழக்குக்கு எடுத்துகிட்டு போனீங்க இல்லை, அது மாதிரி எடுத்துகிட்டு போவீங்க. இன்னும் கூட அந்த வழக்கில் சொன்னது இன்னும் உருப்படி ஆக்கலை, அது தனிப்பதிவில் பேசுவான். ஆனால் அது மாதிரி எடுத்துகிட்டு போவீங்க. இந்த பசங்க எப்படி வர முடியும்? இது வந்து இவர்களுடைய ஏழ்மை, இவர்களுடைய பொருளாதார நிலை, இவர்கள் அங்கு வர முடியாது அப்படின்ற அந்த இயலாமையை உங்களுக்கு எப்படி சாதகமாக பயன்படுத்துறீங்க பார்த்தீங்களா? குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகள் பாருங்க, இளைஞர்களை வந்து தன் வசம் ஈர்க்கணும் அப்படின்றதுல எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அது வந்து நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், எந்த புதிய கட்சிகள் எதுவாக இருந்தாலும், ஏன்னா அவங்க தான் ஆக்கப்பூர்வமான சக்தி, அந்த இளைஞர்களுடைய வேகம்தான் எல்லா கட்சிகளுக்கும் வேணும் அப்படின்றதுல அவர்களை ஈர்ப்பதற்கான முக்கியத்துவப்படுத்தி அவர்களது எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவாக இருக்கட்டும், அவர்களது பிரச்சார யுக்தியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க இந்த TNUSRB பண்ற வேலையை பார்த்தோம்னா, ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இந்த வேலை தேடி காத்து கொண்டு இருக்காங்கல்ல இந்த இளைஞர்கள் மத்தியில இவ்வளோ பெரிய அதிருப்தியை, இவ்வளோ பெரிய கோபத்தை ஏற்படுத்துறதுல பர்டிகுலராக TNUSRB முதலிடமா இருக்குங்க. ஆனால் இதெல்லாம் வந்து அரசினுடைய கவனத்துக்கு போகுமா என்னன்னு சொல்லி தெரியல. அதுக்காகத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், முதல்வர் கவனத்திற்கு கட்டாயம் போகணும். எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கு இன்னும் மூணு மாசத்துல இருக்கு. நீங்க பாட்டுக்கு வந்து நம்மளுடைய இலவச அறிவிப்பு, அது இது, ஓட்டுக்கு பணம் கொடுத்தல், இதன் மூலமாலாம் நீங்க எல்லா காலகட்டத்திலையும் அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து செல்லுபடி ஆகும்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய, அது லட்சக்கணக்கான இளைஞர்கள், மூணு லட்சம் பேரை நம்ம எழுதுனாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த எஸ்ஐ தேர்வு மூணு லட்சம் பேர் எழுதுனாங்க. இந்த ஒன்று is to five ஏழாயிரத்தி நானூற்றி சொச்சம் பேருக்கு நம்ம ரிசல்ட் போட்டீங்க, மறுபடியும் ரிவைஸ்டு லிஸ்ட்டு நாங்கள் போடுவோம்னு சொல்லி எப்படிங்க அப்படிலாம் அவ்வளோ எளிதாக சொல்ல முடியும்? என்ன அந்த அளவுக்கு அவ்வளோ மோசமான கம்ப்யூட்ரு? உங்கள் முதல்ல உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கக்கூடிய பசங்க யார் வேலை பார்க்குறாங்களோ அவங்க எல்லாம் பாஸ் அவுட் பண்ணுங்க, முதல்ல வெளியேற்றுங்க. ப்ராப்பர் அந்த டெக்னிக்கலி குவாலிஃபைடு ஆள்லாம் உங்கள் ஆஃபீஸில் இருக்கிற மாதிரி தெரியல. இருந்தால் அப்படி தப்பெல்லாம் நடக்காது. இதெல்லாம் வெரி அவுடேட்டடு ஆப்பு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அதனால இது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. வந்து யார் வந்து டிபார்ட்மெண்டல் கோட்டா, யார் வந்து ஓப்பன் கோட்டா, டிபார்ட்மெண்ட்டு ஓப்பன் ரெண்டு பேரும் எழுதுனது, அந்த மூணே ஆப்ஷன் பிரிக்க தெரியாதா? இதில் பிரிக்க தெரியாமல் எப்படிங்க சாஃப்ட்வேர் ப்ராப்ளம் வரும்? இதெல்லாம் ஏற்கக்கூடியதா? இன்னைக்கு இருக்கக்கூடியது ஏஐ காலம், இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றான், சேட் ஜிபிடின்றான், என்னென்னமோ டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கிறதுல இன்னும் எங்கள் சாஃப்ட்வேரில் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி சொல்றது நமக்கு உங்களுக்கு எப்படி இருக்கா இல்லையா, அந்த வார்த்தை கேட்டு அதனை படிப்பதற்கு எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. என்னடா இந்த அளவுக்கு ஒரு துறை, இவ்வளவு பெரிய துறை இவ்வளவு தூரம் பின்தங்கி இருக்கும் அப்படின்றது முதல்வர் கவனத்துக்கெல்லாம் இதெல்லாம் போற மாதிரி தெரியல. இதனுடைய ரிட்டாலியேஷன் என்ன ஆகும்ன்றது நீங்க உணர தவறுறீங்க. அதனால நம்ம முதல்வருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, முதல்ல வந்து அதற்கு ஒரு முறையான தலைமை வேணுங்க. அதாவது சர்வீஸ்ல இருக்கக்கூடிய டிஜிபி, ஏடிஜிபி அவங்க தான் அதுக்கு இருக்கணும். ஆனால் இருக்கிறாரு சேர்மன் ஒருத்தர் இருக்கிறாரு, ரிட்டையர்ட் ஆன டிஜிபியை போட்டு வச்சிருக்கீங்க. என்னதான் இருந்தாலும் சர்வீஸில் இருப்பவர்களுடைய அந்த கான்ட்ரிபியூஷன், அவங்களுடைய இன்வால்மெண்ட் இருக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் ரிட்டையர்டு இது அவர் வேலை பார்க்கையில நல்லா மிகவும் சிறப்பாக கூட பணிபுரிஞ்சிருக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம். அது வந்து ஒரு முறையானதாக இருக்காது. தலைமை இல்லாமல் இப்போதைக்கு தடுமாறுகிறது அப்படின்றது நல்லா தெரியுது. அப்புறம் முறையான குவாலிஃபைடு ஆட்கள் இல்லை. உங்களது அந்த கம்ப்யூட்ரு, அந்த ஆப்ரேட்டிங் அதெல்லாம் வந்து மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆட்கள்லாம் வெளியே அனுப்புங்க, ஃப்ரெஷ்ஷாக போடுங்க. போலீஸு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் முடித்தவன் இருந்தால் போதும், இல்லைன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சால் சிஸ்டத்தை டைப் அடிக்க தெரிஞ்சால் போதும் அப்படிலாம் இருக்காதீங்க. பக்காவாக டெக்னிக்கலி குவாலிஃபைடு, இல்லைன்னா அவுட் சோர்சிங் கொடுங்க. அந்த டிசிஎஸ், ஹெச்சிஎல், இன்ஃபோசிஸ் இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க ஆட்களே இதை பண்ணி கொடுத்துருவாங்க. பெரிய பெரிய கம்பெனியே வந்து அவுட் சோர்சிங் தான் கொடுக்குது. அதன் மூலமாலாம் லீக் அவுட் பண்ண மாட்டாங்க. அவங்க லீக் அவுட் பண்ணி என்ன ஆக போகுது? அதனால அந்த மாதிரி கொடுத்து அதை கொண்டு வாங்க. அதுதான் சொல்றேன்ல, ரொம்ப எளிதாக நீங்கள் ஒரு ரிசல்ட் போடுறீங்க, அப்புறம் அது தப்பாக போச்சுங்கன்றீங்க, அப்புறம் நாங்கள் இப்போ புதுசாக மறுபடியும் மாற்றி போட்டுக்கிறோம்ன்றீங்க எல்லாத்துலேயுமே. ஆனால் பிஎஸ்டிஎம் போட்டோம்னாலும் அப்படித்தான், இந்த வார்டு கோட்டா போட்டோம்னாலும் அப்படித்தான், டிபார்ட்மெண்டல் கோட்டா போட்டோம்னாலும் அப்படித்தான். இப்போ இந்த டிபார்ட்மெண்டல் கோட்டாவில் வந்து ஓப்பனுக்கு எலிஜிபிளாக இருந்து டிபார்ட்மெண்டல்லையும் பரீட்சை எழுதலாம் அப்படின்றவங்க ரெண்டு பரீட்சை எழுதுறதுக்கு ஆயிரம் ரூபா பணம் வாங்கினீங்கல்ல, ஆனால் அப்புறம் வந்து தேர்வு வந்து ஒரே தேர்வு ஆயிடுச்சுல, அப்போ ஐநூறுரூவா ரிட்டர்ன் பண்ணியிருக்கணும்ல. டிபார்ட்மெண்டல் காரன்ட்ட தானே வாங்கினேன், அவன் யார்கிட்ட போய் சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி அதை அப்படியே அமைக்கிட்டீங்க. எந்த இதுவுமே அதை பற்றி அக்கறையே இல்லை. ஆயிரம் ரூபா வந்து வாங்கினது எதற்குன்னா ரெண்டு தேர்வு வைக்கிறதா சொன்னீங்க, ரெண்டு இல்லை ஒன்றாயிருச்சு, ஆட்டோமேட்டிக்காக ரிட்டர்ன் பண்ணணும்ல அவங்களுக்கு. இதெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் குளறுபடி. ஏன்னா உங்களுக்கு வந்து இது நல்லா தெரியுது. இந்த எஸ்ஐ செலெக்ஷன் எப்போ எடுத்தோம்னாலும் டிபார்ட்மெண்டல் கோட்டாக்காரங்களை உள்ள சேர்த்து நீங்கள் அதை எடுத்தோம்னா நம்ம வந்து உங்களுக்கு அதை நிர்வகிக்க தெரியலை, எப்படி அவர்களுக்கானது மார்க் போடுறது, அது இது எப்படி பிரிக்கிறது அப்படின்றதெல்லாம் தெரியல. அது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மேட்ரு. டுவெண்ட்டி பர்சன்ட் ஆயிரம் பேர் இப்போ வந்து தேர்வு செய்யப்படுறாங்கன்னா இரநூறு பேர் டிபார்ட்மெண்டல் கோட்டா கொடுக்குறீங்க. தனி செலெக்ஷனை வைக்கிறதுல என்னங்க இருக்குது? தனி செலெக்ஷன் டிபார்ட்மெண்டல் கோட்டாவுக்கு தனி செலெக்ஷன் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன மாதிரி ஜியோ இருக்கா? எத்தனையோ அரசு துறைகள் இருக்கு, எல்லாமே டிபார்ட்மெண்டல் மூலமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்டாக சேர்ந்தவர் ஒரு இருபது வருஷம் போய் கழிச்சு போய் பாருங்க, ரெவன்யூ தாசில்தார் தாசில்தாராக உட்காந்துருப்பார். ஏன்னா அப்படி எவ்வளவோ வந்து டிபார்ட்மெண்டல் அவர் எப்படி ஆனார் என்னன்னு தெரியாது. டிபார்ட்மெண்டலில் டுவெண்ட்டி பர்சன்ட் வேகன்சியை உங்களால் தனியாக பிரிக்க முடியும். அதற்கு தனியாக வைக்க முடியாதா? தேர்வே வைக்க முடியாதா? அப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு என்னமோ ஜீவோ இருக்கா? அது என்னமோ ஏதேனும் வந்து உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் ஏதேனும் அதை தடை செய்தா? இதெல்லாம் நிர்வாக குளறுபடி தானே. ஏங்க அது டோட்டல் வேகன்சி இவ்வளவுன்னு கண்டறிஞ்சிட்டோம், இருபது பர்சன்ட்டுக்கு எடுத்துட்டோம், இருபது பர்சன்ட்டை தனியாக நாங்கள் வச்சுக்கிறோம், அது இதில் சேர்க்கவே வேண்டாம். இருபது பர்சன்ட் தனியாக வச்சிங்கன்னு வைங்க, என்னன்னு சொல்ல போனால் இந்த ட்ரைனிங் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் வந்து நல்லாவே குறைக்கலாம். அது செலெக்ஷன் வந்து தனியாக வச்சுட்டான். அப்புறம் என்ன அவருக்கு என்ன சல்யூட் அடிக்க தெரியாதா? கிக்ரீச் முதல்ல இருந்து சொல்லிக் கொடுக்க போறீங்களா? அந்த அவுட்டோர் அவர் பார்த்தது இல்லையா? பெரேடு தெரியாதா அவருக்கு? வெறும் ஆறு மாத ட்ரைனிங்காக கொடுக்கலாம். பழைய இது இந்த போர்டு இருந்துச்சுல, போர்டு மூலமாக வந்து அவங்களுக்கு கொண்டு வந்தோம்ல, ஹெட் கான்ஸ்டபிள் வந்து எஸ்ஐ ஆனாங்கல்ல, அப்போ என்ன ஃபுல்லாக ஒன் இயர் பிடிசிக்கு ட்ரைனிங் போனாங்க. இது நான் நத்திங் பட் சேம், அவ்வளோதான். அதே மாதிரியான ஒரு செலெக்ஷன் தான் டிபார்ட்மெண்டல் டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுக்குறது. டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டாக நீங்கள் மாத்துறீங்களே தவிர எல்லாமே அவனுக்கு அப்படியே ப்ராப்பர் சல்யூட்லேருந்து பெரேட்லேருந்து எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்ல அவசியமே கிடையாது. அதை தாராளமாக சொல்லிடலாம். அவர் டிபார்ட்மெண்ட்டில் எட்டு வருஷம் பத்து வருஷம் இருந்தவர் அப்படின்ற மாதிரி பிரித்து சொல்ல தெரியாதா? இதை நீங்கள் ரெண்டையும் ஒன்றா போட்டீங்கன்னு வைங்க, இந்த குளறுபடி வரத்தான் செய்யும். இந்த அவர் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் சொல்லுவார், ஆடு மேய்க்கிறது நல்ல தொழில். உண்மையிலேயே அற்புதமான நல்ல தொழில், ஆனால் நல்ல லாபம் தரக்கூடிய தொழில். அந்த அடிப்படையில் தான் அவர் சொல்றாரு, அதை நான் அரசு வேலையாக மாற்றுவேன் அப்படின்றாரு. அரசு வேலையாக மாற்றுறது கூட இருக்கட்டும், நீங்கள் தனியாராகவே வச்சீங்கன்னாலும் ஆடு மேய்க்கிறதுன்றது ஒரு அற்புதமான நல்ல லாபம் தரக்கூடிய அருமையான தொழில். அதுக்காக வெள்ளாட்டையும் செம்மறி ஆட்டையும் ஒன்றா மேய்க்க முடியுமா? ஆடு மேய்க்கிற ஆளுகள்னா தெரியும். ஏன்னா கேளுங்க, வெள்ளாட்டையும் செம்மறி ஆட்டையும் ஒன்றா மேய்க்க முடியுமா? ரெண்டுமே ஆடுன்ற கணக்கில் ஒன்றா வச்சிருவீங்களா? நீங்கள் பண்ணுறது அப்படித்தான். ஓப்பன் கோட்டாவையும் டிபார்ட்மெண்ட் கோட்டாவையும் ஒன்றா போட்டீங்கன்னா ஆடு தானே அப்படின்ற கணக்கில் வச்சிருக்கீங்க. அப்படி கிடையாது. நாங்கள் நான் எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு இந்த காலகட்டங்களில் ட்ரைனிங்கில் இருந்த நேரம் போலீஸ் ட்ரைனிங் சொல்கிறேன், சர்வீஸ்கார போலீஸோட பேசக்கூட செய்ய கூடாதுன்னு வாங்க. அப்போ இருந்த எங்களுக்கான ஏடிஐ வந்து அந்த சர்வீஸ் கான்ஸ்டபிளோட பேசுனோம்னா பேசுகிற நம்பரை நோட் பண்ணி அடுத்த நாள் மதியம் ரெண்டு மணிக்கு இடி கொடுப்பாங்க. எதுக்குன்னா இந்த இதை கெடுத்து விட்டுருவாங்களா? ஒரு டிசிப்ளின் இருக்கு பார்த்தீங்களா ட்ரைனிங்கில் இருக்கக்கூடியது. நீங்கள் என்னடா இப்போ எடுக்கிறது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து எடுத்து டிஎன்பிஏ ட்ரைனிங்கே இப்போ அவனோட தான் சேர்ந்து தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னாங்க. ஏன்னா ஒரு ஸ்குவாடுக்கு இருபத்தி நா இருபத்தி ஏழு பேரை நம்ம போட்டு அவன் இந்த fresh candidate, departmental candidate, woman candidate, அது என்ன ஆக போகுதுன்னு பாருங்க. இது ட்ரையல் அண்ட் எரர் தான் இந்த பேட்ச். இப்போ போயிருக்காங்கல்ல, ட்ரைனிங்ல இருக்காங்கல்ல, அது வந்து வெறுமனே ட்ரையல் அண்ட் எரர் தான். அப்புறம் மறுபடியும் அது ரெக்டிஃபை ஆகணும். ஏன்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னு வைங்க, அவன் நியூ ஃப்ரெஷ்ஷாக வர்றவனுக்குமானதும் போயிடும், டிசிப்ளின் போயிடும், இது எல்லாத்தையுமே கெடுக்கிற மாதிரி ஆயிரும். அது என்னவோ பார்த்துக்குங்க. ஆனால் இந்த செலெக்ஷனை பொறுத்தவரை சொல்கிறேன், ஆனால் உங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டில் உள்ளே கொடுத்து அதில் எடுக்கவே தெரியலை அப்படின்னு இல்லை, நீங்களே அரசுக்கு ஒரு கோரிக்கை முன்வைக்கலாம். சார் அப்போ இவ்வளவு கோட்டை இவ்வளவு சீட்டுன்னு சொல்லி தெரிஞ்சு போயிடுது, டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு எவ்வளோன்னு தெரிஞ்சிருது. டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு ஒன்று தனியாக முன்னாடி வைங்க, இல்லை பின்னாடி வைங்க, சீனியாரிட்டி பிரச்சனையும் உங்களுக்கு வராது. அது எப்போ நோட்டிஃபிகேஷனோ அதுலேருந்து தானே, ஒன்று முன்னாடி வைங்க, இல்லை பின்னாடி வைங்க. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் சொல்கிறீங்களே, அப்போ கூட சொல்லிட்டு வருவோம் நாம, நாங்கள் இனிமேல் இதை தனியாக எடுத்துக்கிறோங்க அப்படின்னா அப்போ ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சிச்சு. தனியாக எடுத்துக்க, தனியாக பரிச்சை வைங்க, அதுலாம் அது தலையிடாது. தனியாக எடுத்துக்கிறோம்னா அப்புறம் என்ன, தனியாகவே எடுத்துக்குங்க, அதில் ஒன்றும் தலையிட மாட்டாங்க. எந்த கோர்ட்டு தலையிடாது, எதுவும் தலையிடாது. அது ஏதோ சேர்ந்தே போகிறோம்ன்றனால தான் அப்போ ஏன் ஒரு செலெக்ஷனை ஒரே மாதிரி எக்ஸாம் வைக்க வேண்டியதானே அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்படும். அதனால் பாருங்கள், நம்மளே சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா உங்களை பொறுத்தவரை நீங்கள் வந்து அடுத்த ரிவைஸ்டு லிஸ்ட்டு போடுவீங்க. அந்த நாற்பத்தி ஒரு பேர் இருந்ததை கழட்டி விட்டது மாதிரி யாரை கழட்டி விட போகிறீங்களோ தெரியல. அதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். அதை காட்டிலும் ஒரு தனிநபருக்கு அநீதி இழைக்கப்படக்கூடியது எதுவுமே கிடையாது. போன வட்டம் சொல்லும் போதே கூட சொன்னேன், நாற்பத்தி ஒரு பேர் மணவரையில் இருந்தவன கையை பிடிச்சி இழுத்தது மாதிரி அப்படியே கல்யாணத்தை நிறுத்திவிட்டீங்களேயா, அது என்ன செய்வேன்? அது எப்படி இப்போ வந்து வெளியில் தலை காட்ட முடியும்? நான் தான் சப் இன்ஸ்பெக்டர், நான் தான் அதை வச்சு பொண்ணே கல்யாணம் பண்ணவன்லாம் இருக்கான். ஆனால் நேரடியாக கல்யாணம் பண்ணி பொண்ணு வாங்க கட்டி குடும்பம் நடத்துறதுக்கு ரெடியானவன்லாம் இருக்கான். அதெல்லாம் என்ன ஆனாங்க? எத்தனை திருமணங்கள் நின்று போனது, எவ்வளோ பேர் கடன் தொல்லைக்கு ஆளானாங்க, எத்தனை பேர் வந்து ஒரு மாதிரியான உளவியல் தாக்கத்துக்கு ஆளாகி ஒரு மாதிரி மென்டல் பிடிச்சது மாதிரி ஆனாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரிய போதா? எவனை பற்றியும் எந்த அக்கறையும் இல்லாத ஒரு துறையா இருக்கிறதுனால அந்த ஆதங்கத்தை, அந்த வேதனையை ஆன் பிஹாஃப் ஆஃப் அந்த இளைஞர்கள் சார்பாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் போல இருந்தது. தயவு செய்து முதல்வரின் கவனத்துக்கு எடுத்துட்டு போங்க. எலெக்ஷன் வரக்கூடிய நேரத்தில் இது மாதிரி இத்தனை வட்டம் நீங்க இந்த குளறுபடி பண்ணீங்கன்னா, உங்க தேர்வு முடிவு வெளியிடுவதிலேயே இவ்வளவு குளறுபடி பண்ணீங்கன்னா இன்னும் என்னென்ன நடக்க இருக்கிறதா தெரியல. அதனால அந்த இது அந்த வேதனையை பகிர்ந்துக்கணும் போல இருந்துச்சு. பார்த்துக்கங்கப்பா, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.